அனைவருக்கும் வணக்கம் மகர ராசிக்காரர்களுக்கு சங்கடம் தீர்க்கும் ராசியின் அதிபதியான சனி பகவானின் சனிக்கிழமை விரதம் கடைபிடிப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றம் தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல சங்கடம் நீங்குவதற்கான யோகம் உண்டு என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களின் அதிபதியாக திகழக்கூடியவர் சனி பகவான் அப்படிப்பட்ட சனி பகவானுடைய விரதத்தை மகர ராசிக்காரர்கள் கடைபிடிப்பதால் மற்ற விரதங்கள் விட கூடுதல் நன்மையும் பலனும் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்று சொல்லிவிடலாங்க அதிலும் குறிப்பாக நவகிரகங்களிலே அதிக வளமை பொருந்திய கிரகமாக பார்க்கப்படுகிறவர் சனி பகவான் சனி கொடுப்பதாக இருந்தாலும் கெடுப்பதாக இருந்தாலும் அதீத ஆற்றல் பெற்றவர் அப்படிப்பட்டவருடைய திருதத்தை சனிக்கிழமையில் கடைபிடிக்கும் போது பல்வேறு வகையில மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் முன்னேற்ற வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய நிச்சயமாக வளர்ச்சியும்கர கொடுப்பார் அதிலும் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்கள் கடைபிடிக்கும் போது உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி பிறப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு பொதுவாக சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே ஆயுள் காரகன் உத்தியோக காரகன் கர்ம காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க அப்படிப்பட்ட சனி பகவான் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுகிறார் என்றால் நவ கிரகங்களிலே மிக முக்கியமான ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறவர் சனிதான் ஏனென்றால் கொடுப்பதாக இருந்தாலும் சரி கெடுப்பதாக இருந்தாலும் தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துபவர் நீதி என்று வந்து அதில் நடுநிலையாக செயல்படக்கூடியவராகவும் பாராபட்சம் நபராகவும் பார்க்கப்படுகிறார் எனவேதான் சனியினுடைய சஞ்சார அமைப்பும் சரி அவருடைய பலன்களும் அவர் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படும் என்பது மிக முக்கியமாக கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக உள்ளது அப்படிப்பட்ட சனி பகவான் பொதுவாகவே மனிதர்களுடைய வாழ்வில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் சனி கொடுப்பின் அவருக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்ல திடீர் யோகத்தை சுக்கரன் எப்படி கொடுக்கிறாரோ அதே போன்று திடீர் யோகத்தையும் கொடுக்க கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறார் மூலமாக உங்களுடைய சங்கடங்கள் நீங்குவதற்கான யோகம் சனிக்கிழமை விரதத்தை கடைபிடிப்பதால் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு அதிலும் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் என்ன வகையான நன்மைகள் கிடைக்க போகிறது இந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும் விரதத்தை எப்படி முடிக்க வேண்டும் மற்றும் தொடர்ந்து இதை செய்வதன் மூலம் என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும் போது நிச்சயமாக செல்வம் ஆயுள் ஆரோக்கியம் இவற்றிற்கு அதிபதியாக இருக்கிறார் சனி பகவான் இவை மூன்றும் மனித வாழ்வுல மிக முக்கியமான அடிப்படையான தேவையான ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் உடல்நல ஆரோக்கியம் இல்லை என்றாலும் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படும் செல்வ செழிப்பு வாழ்க்கையை நடத்தக்கூடிய அளவிற்கு இல்லை என்றாலும் பாதிப்பு ஏற்படும் மிக முக்கியமாக ஆயுள் நீண்ட ஆயுள் பெற வேண்டும் என்பதும் மனிதர்களுடைய மிக முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது இவை அனைத்தையும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஆற்றல் சனி பகவானிடம் உண்டு என்பதுதான் கிடைக்க வேண்டும் என்றால் சனிக்கிழமைகள்ல சனி பகவானுடைய விரதத்தை கடைபிடிக்கலாம் இந்த ராசிக்காரர்கள்தான் கடைபிடிக்க வேண்டும் அந்த ராசிக்காரர்கள் தான் கடைபிடிக்க வேண்டும் என்று அல்ல பொதுவாக சனி கும்பராசிக்கும் மகர ராசிக்கும் அதிக இருக்கிறார் இவர்கள் மட்டும்தான் கடைபிடிக்க வேண்டியது என்பது கட்டாயம் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாக ராசிக்காரர்கள் தான் கடைபிடிக்க வேண்டுமா அப்படினா சனி பகவானுடைய விரதத்தை கடைபிடிக்கலாம் இதிலும் குறிப்பாக அவருக்கு உகந்த தினமாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமையில் விரதம் இருந்து அவரை வழிபடுவது தனி மகத்துவம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு என்றே சொல்லிவிடலாம் அப்படிப்பட்ட சனி பகவானுடைய துவங்க வேண்டும் என்றால் நிச்சயமாக ஒவ்வொரு மாதத்திலும் வருகின்ற வளர்பிறை சனிக்கிழமையிலிருந்து இந்த விரதத்தை துவங்கலாம் ஏனென்றால் சந்திரனும் சனிக்கு நிகரானவராக பார்க்கப்படுகிறார் அமாவாசை தினத்தன்று சனிக்கு நிகரான ஆற்றலையும் பௌர்ணமி தினத்தன்று குருவிற்கு நிகரான ஆற்றலையும் கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது வளர்புறையில் செய்யும் போது நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அப்படியே சுவிச்சமாக அமைவதற்கான யோகம் கிடைக்கும் எனவேதான் வளர்பிறை சனிக்கிழமையில இந்த விரதத்தை துவங்க ஆரம்பிக்கலாம் இந்த விரதம் பதினோரு மாதம் முதல் குறிப்பாக பதினோரு வாரம் முதல் ஐம்பத்தி ஒரு வாரங்கள் வரை இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படி கடைபிடிக்கும் போது அதற்கு ஏற்ற பலன் நம்மளுடைய வாழ்வில் கண்கூடாக காண்பதற்கான வாய்ப்பையும் சாத்திய குறுகளையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் அது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் நம்பிக்கை பிறக்கக்கூடிய வகையில் பல ஆற்றலையும் மாற்றத்தையும் அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்கும் ஏனென்றால் சனி பகவானுடைய அணுகரகை என்பது கிடைக்கப்பெற்றால் பெரிய அளவுல ஏற்படக்கூடிய தண்டங்கள் பாதிப்புகள் போன்றவற்றிலிருந்து போன்றவற்றில் இருந்து மீள்வதோடு தங்களுடைய மாற்றிக் கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கர்மக்காரகன் ஆயுள் என்று சொல்லக்கூடிய சனி ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது நீண்ட ஆயுள் கிடைக்கும் அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டக சனியோ நடைபெறுகிறவர்கள் கடைப்பிடிக்கும் போது மிகவும் சுவிச்சமாக குறைந்து உங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் கிட்டும் அப்படி அந்த விரதத்தை அனுசரிக்கும் போது சனிக்கிழமை அதிகாலையிலே எழுந்து புனித நீராடி கருப்பு அல்லது அடர்நிடத்தில் உடைகளை அணிந்து கொள்ளலாம் சனி பகவானுக்கு உகந்த அணிந்து கொள்ளலாம் மேலும் சனி பகவானை வழிபடுவது கூடுதல் அமையும் வீட்டிலே வழிபாடு செய்கின்றவர்கள் நிச்சயமாக உலகத்தால் செய்யப்பட்ட சனி பகவானை வழிபாடு செய்ய வேண்டும் அல்லது அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று சனி பகவானை வழிபாடு செய்யலாம் மட்டுமல்லாது பூஜை செய்யும் போது சனி பகவானுக்கு உகந்த கருநிற கலர்களை வண்ணங்களைக் கொண்ட மலர்களை வைத்தும் எள்ளு மற்றும் கருப்பு வஸ்திரம் வைத்தும் சனி பகவானுக்கு படைக்க வேண்டும் அதனுடன் வேக வைத்த அரிசியையும் வைக்கலாம் இந்த பூஜை அனுசரிக்கும் பக்தர்கள் அனுமார் அல்லது பைரவர் கோயிலுக்கு சென்று வரலாம் பூஜைகளையும் வழிபாடுகளையும் நடத்தலாம் அந்த ஒரு நாள் முழுவதும் விரதம் இருந்து சூரிய அஸ்தமத்திற்கு பிறகு உணவு உட்கொள்ளலாம் பகல் வேளையில நீரும் அல்லது தீர்ச்சத்துக்கு இணையான உணவை நீங்கள் பருகலாம் மற்றபடி உணவு என்பது உண்ணக்கூடாது இரவு வேலையிலும் மிகவும் எளிய உணவுடன் இந்த விரதத்தை முடிக்க வேண்டும் அது மட்டுமல்லாது அருகாமையில் இந்த தினத்தில் உள்ள உள்ள அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று கலந்த நல்லெயில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் சனி பகவான் ஆலயம் அருகாமையில் இருந்தால் சென்று வழிபடுவது கூடுதல் சிறப்பு காகைக்கு உணவளித்தலும் இன்றைய தினத்துல நீங்கள் மற்றவர்களுக்கு பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானம் மேற்கொள்ளலாம் அன்னதானம் மேற்கொள்வதால் சனிக்கிழமையில் சனி பகவானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும் பல்வேறு வகையான சங்கடங்களை நிச்சயமாக வாழ்வில் இருந்து அகற்றி விடுவாருங்க சனி பகவான் இது மட்டுமல்லாது இந்த சனி பகவானுடைய விரதம் துவங்கும் போது மாதத்தில் எந்த வளர்பிறையில் வேண்டுமானாலும் துவங்கலாம் ஆனால் புரட்டாசி மாதம் வருகின்ற சனிக்கிழமையில் துவங்குவது மிகவும் விசேஷமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது நீங்கள் எப்படி செய்தாலும் சனி பகவானுடைய விரதத்தை கடைபிடிப்பதால் தங்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான சங்கடங்கள் குடும்ப உறவுகள்ல ஏற்படக்கூடிய விரிசல்கள் மன வருத்தம் நிலையில்லா வருமானம் உத்தியோகம் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் போன்ற அனைத்து அடியோடு விலகி சகல செல்வமும் பெற்று வாழ்வதற்கான யோகத்தை நிச்சயமாக சனி பகவான் வாரி வழங்குவார் என்பதில் சந்தேகமே இல்லை